Coimbatore District Tennis Association கோயம்புத்தூரோட forty eight league நாளையிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த லீக் வந்து இந்தியாவிலே வந்து supposed to be the largest league, வேறு ஆயிரத்தி இரநூறு பிளேயர்ஸ் விளையாடுறாங்க. நூற்றி பதினாறு டீமு, டிவிஷன் ஏலேருந்து கே வரைக்கும் இருக்குது. இது வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, ஆஹ் மேட்டுப்பாளையம், நீலகிரி டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஆஹ் விளையாடுறாங்க. இது வந்து ஏஜ் குரூப் பத்துலேருந்து செவன்ட்டி எயிட்டி வரைக்கும் ஆல் ஏஜ், மென், விமன் எல்லாருமே ஆடலாம், ஆடுறாங்க. பல அகாடமிஸ் கோயம்புத்தூர், திருப்பூர் சைடில் வந்து பல வருஷமாக நல்லா பிளேயர்ஸ் உருவாகிட்டுருக்கு. இவங்க எல்லாமே ரொம்ப காம்படிட்டிவான ஒரு கேமாக இப்போ உருவாயிடுச்சு. எஸ்பெஷலி டிவிஷன் ஏபிசியில் வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி ஆஃப் டென்னிஸ் இருக்குது. மற்ற லோவர் லெவல்லையுமே வந்து ரொம்ப high quality of tennis develop ஆகிட்டுருக்கு. இது வருஷந்தோறும் இந்த கேம் வந்து அஹ், ரொம்ப ஹை லெவலில் இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. இன்னும் அஹ், போக போக குவாலிட்டி ஆஃப் பிளேயர்ஸும் நிறையா ஹை குவாலிட்டியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ சிடிடிஏ வந்து இப்போது வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்டோட சப்போர்ட் ரொம்ப தேவை. ஏன்னா வந்து ஒரு ஒரு கார்ப்பரேஷன் சைடில் இருந்து ஒரு இடம் இல்லை எங்களுக்கு. அஹ் இடம் இருந்துச்சுன்னா எல்லாருமே வந்து அஹ் வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கூட வந்து டென்னிஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்டோட சப்போர்ட் ரொம்ப தேவை. ஆஹ் அது அது போக சிடிடிஏ வந்து நைன்டீன் செவன்ட்டி எயிட்லேருந்து வருஷந்தோறும் இந்த லீக் நடந்துட்டு தான் இருக்குது. அது பட் அது மட்டும் இல்லை, பல அகாடமிஸ் வந்து national level tournaments, T S, C S, S S, national series எல்லா ஏஜ் குரூப்லேயுமே நடத்துது. நம்ம சிடிடிஏ வந்து அந்த டோர்னமெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறோம். வருஷம் வந்து twenty two to twenty three tournaments கோயம்புத்தூர்லேயே நடக்குது. ஸோ கவர்மெண்ட்டோட சப்போர்ட் கிடச்சிச்சின்னா நாங்களுமே ஒரு சப்போர்ட் சிஸ்டம் உள்ளே கொண்டு வந்து இன்னும் அஹ், நிறைய பிளேயர்ஸை இன்டர்நேஷ்னல் லெவலில் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஸோ கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டு தான் பேஸ். அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். இந்த ஸ்போர்ட்டை, டென்னிஸ்ன்றது ஒரு ஸ்போர்ட்டை வந்து டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். ஏன்னா நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்போர்ட். இந்த ஒரு ஸ்போர்ட்டு எண்பது வயசாக இருந்தாலும் ஆடலாம். மற்ற ஸ்போர்ட்டை பற்றி தெரியாது, ஆனால் டென்னிஸ் வந்து எயிட்டி இயர்ஸாக இருந்தாலும் ஆட வேண்டிய முடிஞ்ச ஒரு ஸ்போர்ட் டென்னிஸ் மட்டும்தான்.